செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் ஒன்றியம் மொரப்பாக்கம் ஊராட்சியில் காந்தி ஜெயந்தி கிராம சபை கூட்டம் அக்டோபர் 2, 2024 புதன்கிழமை காலை 11 மணி அளவில் மொரப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி ஜி வசந்தி கங்காதரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திருமதி ஆர் விஜயலட்சுமி ராஜா, ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் R Perumal, R Chandra, L Manju Bhavani Lenin, A Jayanthi Arul, K Gopi, S Karpagam Shanmugam, K Saraswathi Kannan, S Sasikumar மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஆர் புருஷோத்தமன், கிராம நிர்வாக அலுவலர் ஜெயவேந்திரன், தோட்டக்கலை உதவி இயக்குனர் ஓவிய ஆசிரியர் தமிழ்குமரன், ஊராட்சி தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் கோமதி, திட்டக்குழு உறுப்பினர் மனோகரன், சுகாதார செவிலியர் அனுசியா, கிராம நிர்வாக உதவியாளர்கள், அங்கன்வாடி பொறுப்பாளர்கள், தூய்மை பணியாளர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
உரிய மரியாதை அளிப்பதுடன் அவர்களின் உரிமைகளை சமமாக மதித்து அவர்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் அல்லது வன்முறையிலிருந்து நான் பாதுகாப்பேன் எனவும் அவ்வாறு ஈடுபடுவோர் மீது புகார் அளித்து பாதுகாக்கப்பட்டவர்களுக்கு உறுதுணையாக இருப்பேன் எனவும் பெண் சிசு கொலை மற்றும் கருக்கொலை போன்ற நிகழ்வுகளை தடுப்பேன் எனவும் குழந்தை திருமணத்திற்கு எதிராக பாடுபடுவேன் எனவும் ஒரு மனசாட்சி உள்ள குடிமகனாக எவ்வித பாலின வேறுபாட்டின்றி சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் நிலவும் வலிமையான தமிழ்நாட்டை உருவாக்க பாடுபடுவேன் என உளமாற உறுதி கூறுகிறேன்.
ANTV செய்திகளுக்காக செங்கல்பட்டின் நமது செய்தியாளர் கபீர்.